சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இருபது ஆண்டுகள் பணி செய்தவர்களுக்கு EPFOவின் புதிய திட்டம் மூலம் ரூபாய் ஐம்பதாயிரம் சிறப்பு ஊக்கத்தொகை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏப்ரல் ஒன்றில் தொடங்கிய புதிய நிதியாண்டுக்கான முக்கிய மாற்றங்கள் மே ஒன்று முதல் அமலுக்கு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக EPFO அமைப்பில் இருபது ஆண்டுகள் பணி செய்த ஊழியர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO நாட்டு மக்களின் நிதி பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் ஒரே பிஎஃப் கணக்கில் இருபது ஆண்டுகள் தொடர்ச்சியாக பங்களிப்பு செய்த சந்தாதாரர்களுக்கு லாயல்டி கம் லைஃப் திட்டத்தின் கீழ் இச்சிறப்பு தொகை வழங்கப்படும். அதாவது பணியாளர்கள் வேலை மாறினாலும் ஒரே யுஏஎன் எண்ணின் கீழ் பிஎஃப் கணக்கை தொடர்ந்தால் மட்டுமே இந்த நன்மையை பெற முடியும். அதாவது குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் ஐயாயிரம் வரை உள்ளவர்கள் ரூபாய் முப்பதாயிரம் பெறுவார்கள். ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று முதல் ரூபாய் பத்தாயிரம் வரையிலான சம்பளத்துக்கு ரூபாய் நாற்பதாயிரம் பலன் கிடைக்கும். மேலும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான அடிப்படை சம்பளத்தை பெறுபவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு மத்திய அரசின் ஒப்புதல் கிடைத்துள்ள நிலையில் மே மாதம் முதல் இது நடைமுறைக்கு வருகிறது. மேலும் E P F O three point zero என்ற புதிய மாற்றம் ஜூன் மாதத்துக்குள் அறிமுகமாகும் எனவும் அதன் பின் ஏடிஎம் வழியாக பிஎஃப் தொகையை எளிதாக பெறும் வசதியும் ஏற்படுத்தப்படுவதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதற்காக EPFO சிறப்பு கார்டுகள் வழங்கும் திட்டத்திலும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த கார்டுகள் ஆதார் மற்றும் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்கும். மேலும் தற்போது பிஎஃப் தொகை பெறுவதற்கான நடைமுறை சிக்கலாக இருப்பதால் அதை எளிமைப்படுத்தும் நோக்கில் இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த புதிய மாற்றங்கள் ஊழியர்களுக்கு பெரும் நன்மையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பிஎஃப் பங்களிப்பு விகிதத்தில் பன்னெண்டு சதவீதம் கட்டுப்பாடு நீக்கப்பட்டு ஊழியர்களின் விருப்பப்படி அதிக அளவில் பங்களிக்க அனுமதிக்கும் வாய்ப்பு பற்றிய திட்டங்களும் மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. மேலும் இந்த முயற்சிகள் ஊழியர்களின் சேமிப்பு பழக்கத்தையும் நிதி பாதுகாப்பையும் மேம்படுத்தும் வகையில் அமையும். EPFO பயனாளர்களுக்கு மே மாதம் தொடங்கி புதிய நன்மைகள் காத்திருக்கின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.